அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். இன்றைய பல இளைஞர்கள் அல்லாஹுவை ஞாபகம் கூறுவதை விட்டும் தூரமாகிச் செல்லக்கூடிய பல்வேறு விடயங்களை சமூகத்தில் பார்க்க முடிகிறது. அதிகளவான இளைஞர்கள் போதைகளுக்கு அடிமையாகியும் சினிமாக்களுக்கு அடிமையாகியும் பெண்களுக்கு மோகம் கொண்டும் இப்படி வாழ்க்கையை நாசமாக்கி தெரியக்கூடிய பல இளைஞர்கள் இன்றைய சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நபிகளார் அவர்கள் இளைஞர்களை பற்றி அருமையான ஒரு செய்தியினை சொல்லிக் காட்டுகிறார்கள். அரசுடைய நிழலை பெறக்கூடிய ஏழு கூட்டத்தாரை பற்றி அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதிலே ஒரு கூட்டத்தார் தான் இளைஞர் சமுதாயம் என்று சொல்கிறார்கள். அந்த இளையோர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அல்லாஹுவை தனிமையில் இருந்து கொண்டு நினைவு கூறக்கூடியவர்களாகவும், அல்லாஹுவிடம் கண்கலங்கி தன்னுடைய தேவைகளை கேட்கக்கூடியவர்களாகவும், அல்லாஹுவுக்காக இபாதத்துகளை நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் என்பது அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கூறிய அந்த விடயமாகும். அண்மையில் இணையத்தில் வெளியான ஒரு வீடியோ ஒன்று காண்போரை மெய்சிலிர்க்க வைத்திருக்கிறது. புனித மக்காவிலே உம்ரா செய்வதற்காக வேண்டி ஒரு இளைஞர் வருகின்றார். அல்லாஹுவிடம் இரு கைகளையும் உயர்த்தி கண்கலங்கி அவர் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளை பார்க்கும் பொழுது மெய்சிலிர்க்க வைக்கிறது. ஆகவே அன்பான உறவுகளே, இபாதத் விடயங்களில் அல்லாஹுவுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு சிறந்த இளைஞர் சமுதாயமாக நாம் ஒவ்வொருவரும் இருப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.